முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன வாங்குவோம் போயிட்டு, கம்பி மத்தாப்பு, தீப்பெட்டி, புஸ்வானம், சங்கு சக்கரம், பாம்பு மாத்திரை, அப்புறம் வந்து கொஞ்சம் ட்ரெண்டிங்காக dub double shot, seven shot, rocket, இதெல்லாம் நம்ம வாங்குவோம். என்னமோ ஒன்று எனக்கு பிடிக்குமே, பாப்பா பாப்பாப்புன்னு ஒன்று வாங்குவோம். நிறைய வந்துருச்சு. அதுக்கப்புறம் பேர்லாம் நிறைய நிறைய வந்துருச்சு. பொம்மைகள் படம் போட்டு அதுக்கு அடியில் ஒரு வெடி இருக்கும், ட்ரெயின் இருக்கும், நூலில் கட்டி விடுவோம், ட்ரெயின் ஓடும். இந்த மாதிரி இந்த மாதிரியான வெடிகள் தான். அடுத்தது அவுட்டு ஒன்று வச்சாக்கா ஐம்பது அவுட்டு நூறு அவுட்டுன்னு மேலே போய் வெடிக்கும். சரம் நூறு வாலா, இரநூறு வாலா, ஐநூறு வாலா, ஆயிரம் வாலான்னு சரம். இதெல்லாம் தான் வந்து பொதுவாக நமக்கு தெரிஞ்ச வெடிகள். பட் ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கே எடுக்கும்போது அவ்வளோ ஆசையாக இருக்குது. இவ்வளோதையும் நான் தான் வெடிச்சு காட்ட போகிறேன் அப்படிங்கிறப்ப இன்னும் ரொம்ப ஜாலியாக இருக்குது எனக்கு. பொதுவாகவே எனக்கு வெடி வெடிக்கிறது ரொம்ப பிடிக்கும். நானும் தம்பியும் தான் வெடிப்போம். பட் இப்போ அது மாதிரி பார்த்தீங்க அப்படின்னாக்க இது எல்லாத்தையும் நம்ம வெடிச்சு காட்டுற வீடியோவும் ஒன்று வர இருக்குது. லாங் வீடியோவாக போட போகிறோம். அந்த வெடிக்கும் போது ஒரு ஒரு வெடியையும் நம்ம காட்டி காட்டி நம்ம வந்து காட்டி நம்ம வெடிக்க போகிறோம். அது வெடிக்கிற விதம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, சில பேருக்கு சில சில விஷயம் பிடிக்கும் இல்லையா, அது மாதிரி ஆ இது சூப்பராக இருக்கே, இது வாங்கி நம்ம வெடிப்போம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் உங்களுக்கு ஆர்டர் போடலாம். உங்களுக்கு விஜய் கிராக்கர்ஸோட காண்டாக்ட் நம்பர் நான் வந்து இது கீழே கொடுக்குறேன். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச வெடியை நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கி இந்த தீபாவளியை ஜாம் ஜாம்னு கொண்டாடுங்க.